சனுஷ்கா வீட்டில் இருந்தாவே இது போல் ஏதாவது சேட்டை பண்ணி விளையாடிட்டு தான் இருப்பாள். ரெண்டு பேரும் இன்றைக்கி புர்கா போடுற மாதிரி விளையாடலாம் அப்படின்னு சொல்லி தான் விளையாடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா வந்து லஞ்சை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீட்டில் வந்து மஷ்ரூம் இருந்துச்சு, அதை வச்சு பெப்பர் கிரேவி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணிக்கலாம்னு சொல்லி கட் பண்ணிட்டேன். மஷ்ரூமை வந்து வாஷ் பண்ணும்போது கொஞ்சமாக வந்து அரிசி மாவு தூவிட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வாஷ் பண்ணிங்கன்னா அதில் உள்ள அந்த கருப்புலாம் இருக்கும்ல, அதெல்லாம் போய் நல்லா க்ளீனாக உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து நல்லெண்ணெயில் ரெடி பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர அளவுக்கு வெங்காயத்தை வதக்கிட்டு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு. அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமையும் சேர்த்து அது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் மிளகு ஜீரகத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கரம் மசாலா தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து முட்டை உடச்சி ஊற்றிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தயிர் பச்சடி எல்லாத்தையும் வச்சு சாப்பிடும்போது அப்படி ஒரு அமிர்தமாக இருந்துச்சு. நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும்.